வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது spoken Hindi day two video. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சப்ஜெக்ட் மே நான் வர்றப்போ நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலத்தில் எப்படி வாக்கியங்களை உருவாக்குவது அப்படின்னு பார்க்கலாம். நான் இருக்கிறேன், மே ஹூ. நிகழ்காலத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ மே ஹூ அப்படின்னு வரும். மே அப்படின்னா நான், ஹூ அப்படின்னா இருக்கிறேன். இறந்த காலத்தில் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே தா, மே தா. ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால், நான் இருந்தேன் ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே தி அப்படின்னு சொல்லணும். எதிர்காலத்தில் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மே ரஹூங்கா. ஆண் சொல்கிறதா இருந்தால் மே ரஹூங்கா, பெண் சொல்கிறதா இருந்தால் மே ரஹூங்கி. நான் நாளைக்கு ஆஃபீஸில் இருப்பேன், மே கல் ஆஃபீஸ் மே ரஹூங்கா, மே கல் ஆஃபீஸ் மே ரஹூங்கி அப்படின்னு வரும். கல் நாளைக்கு, ஆஃபீஸ் மே ஆஃபீஸில். நிகழ்காலத்தில் நம்ம வினை சொற்கள் யூஸ் பண்ணுறப்போ ஆண் சொல்கிறப்போ வினை சொற்களோட தா சேர்த்து எழுதணும், பெண் சொல்கிறப்போ வினை சொற்களோட தீ சேர்த்து எழுதணும். நான் சாப்பிடுவேன், மே காத்தா ஹூம். கா அப்படின்னா சாப்பிடுதல். ஆண் சொல்கிறப்போ காத்தா ஹூம், பெண் சொல்கிறப்போ மே காத்தி ஹூம். நான் எல்லா நாளும் ஆப்பிள் சாப்பிடுவேன், மே ரோஸ் ஆப்பிள் காத்தா ஹூம். ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே ரோஸ் ஆப்பிள் காத்தி ஹூம் அப்படின்னு வரும். ரோஸ் அப்படின்னா எல்லா நாளும். நான் சாப்பிட்டு விட்டேன், மேனே காயா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப நம்ம சொல்கிறோம் நான் சாப்பிட்டுட்டேன், மேனே காயா. இறந்த காலத்தில் நம்ம சப்ஜெக்டோட நெய் சேர்க்கணும், அதனால மேயோட நம்ம நெய் சேர்த்து மேனே அப்படின்னு சொல்கிறோம். மேனே அப்படின்னாலும் நான் அப்படின்னு தான் அர்த்தம். கா அப்படின்னா சாப்பிடுதல், சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காயா. எதிர்காலத்தில் நான் சாப்பிடுவேன், நான் பிறகு சாப்பிட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மே காவூங்கா ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறப்போ மே காவூங்கி. வெர்போட ஆண் சொல்கிறப்போ ஊங்கான்னு சேர்த்து எழுதணும், பெண் சொல்கிறப்போ ஊங்கி அப்படின்னு சேர்த்து எழுதணும். நான் செய்கிறேன், மே கர்த்தாகும் ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறப்போ மே கர்த்தீகும். கர் அப்படின்னா செய்யுதல். நான் செய்து விட்டேன், மேனே கியா. கர் அப்படின்னா செய்தல், பாஸ்டன்ஸில் கியா அப்படின்னு சொல்லணும். நான் செய்வேன் அப்படின்னு ஃபியூச்சர் டென்ஸ் சொல்கிறப்போ மே கருங்கா ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே கருங்கி. நான் சொல்கிறேன், மே பத்தாத்தா ஹூம் ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே பத்தாத்தி ஹூம். பத்தா அப்படின்னா சொல்லுதல். இந்த நிகழ்கால ஃபார்மேட் ரெண்டு கேஸில் யூஸ் பண்ணுவாங்க. எப்பயுமே நம்ம ரெகுலராக செய்கிற நம்மளுடைய ஒரு பழக்க வழக்கங்களை சொல்கிறப்ப யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இமீடியட் ஃப்யூச்சரில் நமக்கு ஏதாவது செய்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கும், அந்த பிளானை பற்றி சொல்கிறப்பையும் இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணுவாங்க.
நான் யோசித்து ரெண்டு நாளில் சொல்கிறேன். மே சோச்கர் தோ தின் மே பதாத்தா ஹூம். சோச்கர் யோசித்து விட்டு, தோ தின் மே இரண்டு நாட்களில், பதாத்தா ஹூம் சொல்கிறேன். நான் சொல்லிவிட்டேன். மேனே பத்தாயா. பத்தானா சொல்லுதல், நம்ம யாசத்து எழுதணும் பாஸ்ட் டென்ஸில். மேனே பத்தாயா நான் சொல்லிவிட்டேன். நான் சொல்கிறேன், நான் நாளைக்கு சொல்கிறேன், நான் நாளைக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மே பத்தா ஊங்கா. ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறப்போ மே பத்தா ஊங்கி. நான் கேட்கிறேன். மே பூச்தா ஹூம். பூச் அப்படின்னா கேட்குறது. பெண் சொல்கிறதா இருந்தால் மே பூச்தி ஹூம். நான் அவர்கிட்ட கேட்குறேன். மே உன்சே பூச்தா ஹூம். உன்சே அப்படின்னா அவரிடம். நான் கேட்டேன். மேனே பூச்சா. மேனே பூச்சா. பூச் அப்படின்னா கேட்குறது. பாஸ்ட் டென்ஸில் பூச்சா அப்படின்னு வரும். நான் கேட்பேன் எதிர்காலத்தில் சொல்கிறப்போ மே பூச்சூங்கா ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறப்போ மே பூச்சூங்கி. நான் விளையாடுகிறேன். மே கேல்தாஹூம் ஆண் சொல்கிறப்போ, மே கேல்தீஹூம் பெண் சொல்கிறப்போ. கேல் அப்படின்னா விளையாடுதல். நான் விளையாடினேன் பாஸ்ட் டென்ஸ் சொல்கிறப்போ மேனே கேலா. மேனே கேலா. நான் விளையாடுவேன் ஆண் சொல்கிறப்போ மே கேலூங்கா, பெண் சொல்கிறப்போ மே கேலூங்கி. நான் பார்க்கிறேன். மே தேக்தா ஹூம் ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே தேக்தி ஹூம். தேக் அப்படின்னா பார்க்கறது. நான் பார்த்தேன். மேனே தேகா. மேனே தேகா அப்படின்னா நான் பார்த்தேன். நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மேனே நஹி தேகா. மேனே நஹி தேகா. நான் பார்ப்பேன் எதிர்காலத்தில் சொல்கிறப்போ மே தேக்கூங்கா ஆண் சொல்கிறப்போ, மே தேக்கூங்கி பெண் சொல்கிறப்போ. நான் முயற்சி செய்கிறேன். மே கோஷிஷ் கர்த்தாஹூம். கோஷிஷ் அப்படின்னா முயற்சி, கர்த்தாஹூம் அப்படின்னா செய்கிறேன். மே கோஷிஷ் கர்த்தாஹூம் நான் முயற்சி செய்கிறேன். பெண் சொல்கிறதா இருந்தால் மே கோஷிஷ் கர்த்தீஹூம். பாஸ்ட் டென்ஸில் நான் முயற்சி செய்தேன் அப்படின்னு சொல்கிறப்போ மேனே கோஷிஷ் கி. மேனே கோஷிஷ் கி. கர் அப்படின்னா செய்தல். அதோட பாஸ்ட் டென்ஸில் எப்பயுமே வந்து கியா அப்படின்னு தான், செய்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கோஷிஷ் அப்படின்றது பெண்பால் வார்த்தை. ஹிந்தியில் எல்லா வார்த்தைகளையும் ஆண்பால் பெண்பால் அப்படின்னு பிரித்து வச்சுருப்பாங்க. இங்கே கோஷிஷ் அப்படின்றது பெண்பால் வார்த்தை வரனால நம்ம இங்கே கியான்னு எழுதக்கூடாது, கி அப்படின்னு தான் எழுதணும். நான் ஃபோன் செய்தேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மேனே ஃபோன் கியா அப்படின்னு சொல்லணும். நான் முயற்சி செய்தேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மேனே கோஷிஷ் கி அப்படின்னு சொல்லணும். எதிர்காலத்தில் சொல்கிறப்போ நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ மே கோஷிஷ் கரூங்கா ஆன்னு சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே கோஷிஷ் கரூங்கி. நான் வருகிறேன். மே ஆத்தாஹூம் ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஆத்தீஹூம். ஆ அப்படின்னா வருதல். நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஆகயா ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஆகயி.
பாஸ்ட் டென்ஸில் நம்ம பொதுவாகவே எப்பயுமே வந்து சப்ஜெக்டோட நே சேர்த்து மேனே அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் சில வெர்ப்ஸ் வரும்போது மட்டும் நம்ம சப்ஜெக்டோட நே சேர்க்க தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஆ வருதல், ஜா செல்லுதல், சோ தூங்குதல், பைட் உட்காருதல், உட் எழுதல், ஜீத் ஜெயித்தல். இந்த வினை சொற்கள்லாம் வந்து இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நம்ம நே சேர்க்க தேவையில்லை இந்த வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுறப்போ. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கர் செய்தல், கா சாப்பிடுதல், தேக் பார்த்தல், பூச் அப்படின்னா கேட்குறது, கொஷின் கேட்குறது, பத்தா சொல்லுதல். இந்த வேர்ப்ஸ்லாம் வந்து டிரான்சிட்டிவ் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெர்பு யூஸ் பண்ணுறப்போ நம்ம பாஸ்ட் டென்ஸில் சப்ஜெக்டில் கண்டிப்பாக நே சேர்க்கணும். ஹிந்தியில் நே சேர்க்க தேவையில்லாத வேர்ப்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம சப்ஜெக்டோட நே சேர்த்து தான் எழுதுவாங்க. நான் வந்தேன், ஆண் சொல்கிறப்போ மே ஆகையா, பெண் சொல்கிறப்போ மே ஆகயி. இதை ஆகையா அப்படின்னு சொல்லலாம், ஆயா அப்படின்னு சொல்லலாம், ஆகயி அப்படின்னு சொல்லலாம், ஆயி அப்படின்னு சொல்லலாம். நம்ம சப்ஜெக்டோட நே சேர்க்குற கேஸில் யார் சொல்கிறாங்க அப்படின்றது இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஆண் சொல்கிறதா இருந்தாலும் பெண் சொல்கிறதா இருந்தாலும் காமன் ஃபார்மேட் தான் வரும். ஃப்யூச்சர் டென்ஸில் வந்து சேம் ஃபார்மேட் தான் வரும். நான் வருவேன், நாளைக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மே ஆவுங்கா ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஆவுங்கி. நான் செல்கிறேன், மே ஜாத்தாகும். ஜா அப்படின்னா செல்லுதல். ஆண் சொல்கிறப்போ மே ஜாத்தாகும், பெண் சொல்கிறப்போ மே ஜாத்தீகும். பாஸ்ட் டென்ஸில் நம்ம ஜா அப்படின்ற வெர்ப் வரப்போது நே சேர்க்க தேவையில்ல. நான் சென்றேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மே கயா ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே கயி. ஜானா செல்லுதல், பாஸ்ட் டென்ஸில் கயா சென்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கயா இல்லாட்டி கயி. எதிர்காலத்தில் செல்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆண் சொல்கிறப்போ ஊங்கான்னு சேர்த்து ஜாவூங்கா அப்படின்னு சொல்லணும். பெண் சொல்கிறப்போ ஊங்கின்னு சேர்த்துட்டு ஜாவூங்கி அப்படின்னு சொல்லணும். நான் நேற்று சென்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே கல் கயா ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே கல் கயி அப்படின்னு சொல்லணும். நான் நாளைக்கு செல்வேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ஆண் சொல்கிறப்போ மே கல் ஜாவூங்கா, பெண் சொல்கிறப்போ மே கல் ஜாவூங்கி. கல் அப்படின்னா நேற்று மற்றும் நாளை. நான் தூங்குவேன், மே சோத்தாகும் ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே சோத்தீகும். சோ அப்படின்னா தூங்குதல். நான் பத்து மணிக்கு தூங்குவேன். டெய்லியும் அவர் பத்து மணிக்கு தான் தூங்குறாரு. அப்போ மே தஸ் பஜே சோத்தாகும். தஸ்னா பத்து, பஜேனா மணிக்கு. மே தஸ் பஜே சோத்தீகும் பெண் சொல்கிறதா இருந்தா. நான் தூங்கிட்டேன், மே சோ கயா ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே சோ கயி. நான் அதிக நேரம் தூங்கிட்டேன் அப்படின்னா மே ஜியாதா தேர் சோ கயா. ஜியாதானா அதிகம், தேர்னா நேரம். மே ஜியாதா தேர் சோ கயா. நான் தூங்குவேன் அப்படின்னு ஃப்யூச்சர் டென்ஸை சொல்கிறப்போ மே சோவுங்கா ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே சோவுங்கி. நான் பிறகு தூங்குவேன் அப்படின்னா மே பாத் மே சோவுங்கா. பாத் மே அப்படின்னா பிறகு.
நான் வெற்றி பெறுவேன். மே ஜீத்தாகும். ஜீத் அப்படின்னா வெற்றி பெறுதல். நான் எப்போதும் வெற்றி பெறுவேன் அப்படின்னா மே ஹமேஷா ஜீத்தாகும். ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஹமேஷா ஜீத்தி ஹூம். பாஸ்ட் டென்ஸில் நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் ஜெயித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஜீத் கயா, மே ஜீத் கயா. ஆண் சொல்கிறதா இருந்தால், பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஜீத் கயி. இதுவே எதிர்காலத்தில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறப்போ மே ஜீத்தூங்கா, மே ஜீத்தூங்கா. ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஜீத்தூங்கி. நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் மே பக்கா ஜீத்தூங்கா. ஆண் சொல்கிறப்போ, பெண் சொல்கிறதா இருந்தால் மே பக்கா ஜீத்தூங்கி. பக்கா அப்படின்னா உறுதியாக. ஃப்ரெண்ட்ஸ், திரையில் பார்க்குற இந்த கொஷின்ஸோட ஆன்சரை ட்ரை பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.